காந்தார நாட்டின் இளவரசன் சகுனி சிறையில் அடைக்கப்பட்ட அவனது குடும்பத்தினர் பட்டினி கிடந்தார்கள். ஒவ்வொரு நாளும் அரசன் அளித்த ஒருவேளை உணவை மட்டுமே சகுனியின் தந்தை அவனுக்கே கொடுத்தார். அந்த வலியிலிருந்து உயிர் தப்பியவன் ஒருவன்தான் சகுனி. ஆனால் அந்த நாளிலிருந்தே சகுனி சபதம் செய்தான், குரு வம்சத்தையே அழிக்க வேண்டும் என்று. சதுரங்கம் விளையாடும் போது அவன் கையில் காய்ந்த எலும்புகள் இருந்தன. அதில் தந்திரம் பண்ணி ஜெயிக்க நினைத்தான். ஆனால் சதுரங்கத்தில் அவன் தோற்றான். ஆனால் வாழ்க்கையின் அரசியல் சதுரங்கத்தில் அவனே உண்மையான வெற்றியாளன். அரசியலின் கூர்மையான வலையால் பாண்டவர்களை வனவாசம் அனுப்பினான். சூதாட்ட விளையாட்டில் தனது சூழ்ச்சியால் அரண்மனையை எரித்தான். திரௌபதியின் அவமானத்திலும் கௌரவர்களின் அகந்தையிலும் சகுனியின் கைரேகை இருந்தது. உலகம் அவனை தீயவன் என சொன்னது. ஆனால் உண்மையில் அவன் ஒரு பழிவாங்கும் வீரன். சதுரங்கத்தில் தோற்றவன், ஆனால் அரசியலில் வென்றவன்.